Hello friends, welcome to our channel. இவ்வளோ நாளும் கல் மாதிரி இட்லி செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ இனி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். நம்ம இட்லிக்காக புளிக்க வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை பார்த்தாவே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக புசு புசுன்னு இருக்குது. இந்த மாதிரி மாவில் நம்ம கண்டிப்பாக இட்லி செஞ்சோன்னா நமக்கு கேக்கை விடையும் சாஃப்டான ஒரு இட்லியை நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக பேக்கிங் சோடாவை கூட அப்படியே அள்ளி அள்ளி போடுவாங்க. நிறைய பேக்கிங் சோடா போட்டோன்னா கண்டிப்பாக இட்லி சாஃப்டாக புசு புசுன்னு வரதான் செய்யும். ஆனால் நம்ம போடக்கூடிய அந்த பேக்கிங் சோடா தினமுமே நம்ம சாப்பாட்டில் யூஸ் பண்ணுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம யோசித்தோன்னா கண்டிப்பாக அந்த பேக்கிங் சோடாவை தினமுமே நம்முடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கவே மாட்டோம். இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த இட்லியில் கொஞ்சம் கூட பேக்கிங் சோடா சேர்க்காம எந்த விதமான கெமிக்கல்ஸும் சேர்க்காம நேச்சுரலாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இட்லி தான் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த குஷ்பு இட்லியை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அரிசி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி தான். நிறைய பேர் இட்லிக்காக இட்லி அரிசி அப்படின்னு சொல்லியே வாங்குவோம், அல்லது ரேஷன் அரிசி கூட யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் எடுத்துக்கக்கூடியது ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசிலையும் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த ரேஷன் அரிசியை கூட நம்ம இட்லிக்காக போடும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். இந்த அரிசி பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக இருக்கும். நல்ல குண்டு குண்டாக இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இட்லி அப்படியே செம்மையாக கும்மு கும்முன்னு வரும். பார்க்குறதுக்கு இந்த புழுங்கல் அரிசி எப்படி குண்டு குண்டாக இருக்குதோ அதே மாதிரியே நம்ம செய்யக்கூடிய இட்லியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உண்மையாகவே இந்த மாதிரி புழுங்கல் அரிசி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி புழுங்கல் அரிசி கிடைக்காது, நீட் அரிசி கிடைக்கும். அந்த மாதிரி நீட் அரிசி கிடைக்கிறவங்களுக்கு அளவில் மாறுபாடு ஏற்படும். இப்போ நம்ம சேர்க்குறது பார்த்திங்கன்னா பச்சரிசி தான். முதல்ல புழுங்கல் அரிசி சேர்க்கும்போது இதே கப்பில் 6 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்தாவே போதும். இந்த பச்சரிசியும் நம்ம ரேஷன் கடையில் வாங்கினது தான். இதுவே நீங்கள் நீட்டரிசி வாங்கினீங்க, நீட்டரிசி ரேஷன் கடையில் வாங்கின அரிசி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பச்சரிசியோட அளவு அதிகமாக சேர்த்துக்க வேண்டியிருக்கும், புழுங்கல் அரிசியோட அளவு கம்மியாக சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா வரும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது உளுந்து தான். ரேஷன் கடையில் வாங்கின உளுந்தும் எடுத்துக்கலாம், அல்லது நம்ம நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய உளுந்தும் எடுத்துக்கலாம். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு இருக்குது. இதே நம்ம அதே டம்ளரில் அளந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. அல்லது கிராம் அளவுக்குன்னா 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க.
நம்ம வெந்தயம் சேர்க்கும்போது முக்கியமாக அரிசி கூட போட்டு மிக்ஸ் பண்ணாமல் நம்ம எந்த பாத்திரத்தில் உளுந்தை நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த வெந்தயத்தை போட்டுக்கணும். இப்போது எல்லாத்தையும் ஒரு தடவை 4-5 முறை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். பொதுவாக ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய அரிசியில் இட்லி செஞ்சோன்னா வெள்ளையாகவே வராது, ஒரு மாதிரி கோதுமை கலரில் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ரேஷன் அரிசியை கூட ஒரு 4-5 முறை நம்ம திரும்ப திரும்ப கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்செடுத்து செஞ்சு பார்த்தோன்னா நல்ல கலர்ஃபுல்லாக வருங்க, நல்ல வெள்ளையாகவே கிடைக்கும். அதே மாதிரி நம்ம உளுந்து அரிசி அரைக்கும்போது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நைட்டு நம்ம ஒரு 10 மணிக்கு தூங்க போகிறோன்னா அந்த டைமில் ஊற போட்டுட்டு காலையில் எழுந்த உடனேயே ஒரு 7 மணிக்கு நம்ம இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டோன்னா மாவு அரைக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். அதே சமயத்தில் நல்லாவே ஊறி போயிருக்கும். இதுவே நீங்கள் பகல் வேளையில் ஊற போட்டு செய்கிறீங்க அப்படின்னா பகல் வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரமாவது இது ஊறணும். அப்போ தான் நமக்கு அரையும் போது நல்லா அரையும். அதே சமயத்தில் இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நொர தள்ளி நல்ல சாஃப்டாக இருக்குங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த மாவு ரொம்ப புளிச்சு போயிடுமோ, மாவு 2 நாளுக்கு மேலே தாங்கவே மாட்டேங்குது அப்படின்னா இதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். அது என்னென்னா உளுந்தை ஊற வைக்கக்கூடிய முறை தான். நம்ம உளுந்தை ஒரு 4-5 முறை கழுவி கழுவி எல்லாம் நம்ம கழுவிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நுரத்தன்மை எல்லாமே வீணாக போயிடும். அதனால் உளுந்தை 2 தடவைக்கு மேலே நம்ம கழுவவே கூடாது. முதல்ல 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதே தண்ணியை பயன்படுத்தி அப்படியே அரைச்சிட வேண்டியதாங்க. உளுந்து மட்டும் ஊறினதுக்கப்புறம் நம்ம திரும்ப திரும்ப கழுவவே கூடாது. இட்லி தோசை செய்கிறதுல இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டிப்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது நம்ம உளுந்தையும் அரிசியும் தனித்தனியாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கையிலேயே நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிவிடணும். எந்த விதமான பாத்திரமும் யூஸ் பண்ணி இல்லை கரண்டியோ யூஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணுறதை விட கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா மாவு நல்லா சாஃப்டாக வரும். இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரமோ அல்லது ஒரு டம்ளரோ எடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் இந்த மாதிரி தள்ளி வச்சுக்கலாம். நாம் ஏன் இந்த மாதிரி செய்கிறோம், எதுக்காக இந்த மாதிரி டம்ளர் எடுத்து மாவுக்குள்ளே வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. அது என்னென்னா, சில வேளைகளில் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறோமோ அல்லது வீட்டில் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அதிகமாக மாவு தேவைப்படும். நம்ம வந்து அதிகமாகவே அரைச்சி வச்சுருப்போம். ஆனால் மாவு 2 நாளுக்கு மேலே தாங்கவே தாங்காது, ரொம்ப புளிப்பு ஏறிடும். அதே சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துலேருந்து கூட நுர தள்ளி கீழே விழுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம டம்ளரை கவுத்தி வச்சுட்டு பாத்திரத்தை மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு 8-9 மணிக்கு கூட எடுத்து பார்த்தா கூட கொஞ்சம் மாவு கூட வெளியே தள்ளவே தள்ளாது. அதே சமயத்தில் மாவு நல்லா புளிப்பு ஏறி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு நல்லா புளிப்பு ஏறி இருக்குது, பார்த்தாவே நல்லா தெரியுது. இப்போ நம்ம அதில் இருக்கக்கூடிய டம்ளரை மட்டும் வெளியே எடுத்துடலாங்க.
இப்போது இந்த மாவை நம்ம கரண்டி வச்சு எடுத்து பார்க்கலாங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. நாம் இட்லி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது முக்கியமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மாவு தான். நம்ம மாவு கடையிலேருந்து சப்போஸ் வாங்கிட்டு வந்து செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாவு கூட இந்த மாதிரி புசு புசுன்னு இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்க மாவை அரைச்சிட்டு அதில் நிறைய பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாவை நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் சாப்பிடுவோம். ஆனால் அதிக பேக்கிங் சோடா சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லதே கிடையாது. நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த மாவு நல்லா புசு புசுன்னு வரும். அதே சமயத்தில் ஹெல்த்தியானதும் கூட. நாம் இதில் கொஞ்சம் கூட பேக்கிங் சோடா சேர்க்கவும் இல்லை. அதே மாதிரி இந்த மாவை அரைச்சி வச்சு நம்ம ஒரு வாரம் ஆனால் கூட இந்த மாவு புளிப்பு ஏறாமல் நமக்கு அப்படியே இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். மாவை நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் இந்த மாவில் நம்மளால் புசு புசுன்னு குஷ்பு இட்லி செய்ய முடியுமா அப்படின்னு. இப்போது தனியாக கொஞ்சம் பாத்திரத்தில் நமக்கு எந்த அளவுக்கு இட்லி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் உப்பு கலந்து நம்ம ஊற்ற வேண்டியதாங்க. எல்லா மாவுலேயும் மொத்தமாக உப்பை கலந்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம மாவு சீக்கிரமாக புளிச்சு கெட்டு போயிடும். நமக்கு தேவைப்படும் போது மட்டும் எடுத்து அந்த மாவில் நம்ம உப்பு சேர்த்து செஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ நாம் ஒரு 10 நிமிஷம் இந்த இட்லியை வேக வச்சிடலாங்க. நம்ம இட்லி செய்யும்போது நம்ம முக்கியமாக கவனத்தில் எடுக்கக்கூடிய பொருள் என்னென்னா புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் தாங்க. நம்ம புழுங்கல் அரிசி குண்டரிசி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குண்டரிசின்னு சொல்லக்கூடிய அந்த புழுங்கல் அரிசியை அதிகமாக சேர்த்துக்கணும், பச்சரிசியை கம்மியாக சேர்த்துக்கணும். இதுவே நீங்கள் நீட் அரிசி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா புழுங்கல் அரிசியை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு பச்சரிசியை அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த அளவு கரெக்டாக இருந்தாவே நமக்கு இட்லி சூப்பராக வந்துடுங்க. கொஞ்சம் சவுத் சைடில் அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே எல்லாருமே குண்டரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி தான் இட்லிக்கு அதிகமாக சேர்த்துப்பாங்க. இதுவே சென்னை சைடு அந்த மாதிரி பார்த்தோன்னா கடையில் குண்டரிசி அவ்வளோவா கிடைக்காது, நிறைய பேருக்கு நீட் அரிசி தான் கிடைக்கும். இப்போ நம்ம இட்லி செஞ்சு வச்சுட்டோம். பிச்சு பார்க்குறோம் பாருங்கள், ஒரு கேக்கை விடையும் சாஃப்டான இட்லி நம்மளால் ஈஸியாக செய்ய முடியுமானா கண்டிப்பாக செய்ய முடியுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இது வரைக்கும் கல் மாதிரி இட்லி செஞ்சு கஷ்டப்பட்டீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.